வணக்கம் மகளே. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த வல்லம் பகுதியை சேர்ந்தவர் தான் குமார். இவருக்கு 45 வயசாகுது. இவருடைய முதல் மனைவி தான் குமாரி. இவங்க கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துட்டாங்க. அதன் பிறகு திண்டிவனத்தை அடுத்த நிலம்பூர் பகுதியை சேர்ந்த மகாராணி என்பவரை குமார் இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. முதல் மனைவிக்கு 2 ஆண் பிள்ளைகளும் இரண்டாவது மனைவிக்கு 2 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் குமாருடைய இரண்டாவது மனைவியான மகாராணி என்பவருக்கும் அவரது பக்கத்து வீட்டை சேர்ந்த ஆசிரியரான செந்தில் என்பவருக்கும் திருமணத்தை தாண்டிய உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. செந்திலுக்கு திருமணமாவதற்கு முன்பே இந்த தகாத உறவு இருந்திருக்கிறது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இதனிடையே தான் செந்திலுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் திருமணமும் நடைபெற்றிருக்கிறது. திருமணத்திற்கு பின்னரும் இருவரும் தங்களுடைய தகாத உறவை தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் செந்திலின் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படவே அவரது குடும்பத்தினர் குமாரை சந்தித்து உன்னுடைய மனைவியான மகாராணி தன்னுடைய செந்திலுடன் தகாத உறவில் இருப்பதாக கூறி அவரிடம் பலமுறை முறையிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தான் நேற்று செந்திலின் உறவினர்கள் குமாரின் குடும்பத்தாரிடம் இது குறித்து கேட்டபோது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் இதனை அங்கிருந்த பொதுமக்கள் தான் தடுத்து அனுப்பிவிட்டதாகவும் தெரிகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நேற்று காலை வீட்டுக்கதவு தட்டிய போது வீட்டுக்கதவு திறக்காததால் ஜன்னலை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது கணவன் மனைவி இருவருமே மின் விசிறியில் தூக்கில் சடலமாக தொங்கியதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் இருவரின் மரணத்திலும் சந்தேகம் இருப்பதாகவும் அவரது உறவினர்கள் புகாரும் தெரிவித்துள்ளனர். அவமானம் தாங்க முடியாமல் இருவருமே தற்கொலை செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து தகவலறிந்து வந்த செஞ்சி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இருவருடைய சடலத்தையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவுவதால் அந்த பகுதியில் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் குமாருடைய உறவினர்களும் மகாராணியின் உறவினர்களும் இந்த கொலையில் மர்மம் இருப்பதாகவும் இதற்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியே பெரும் பரபரப்பாகவும் காணப்படுகிறது.